ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 68ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே எஃப்ஜே வந்துட்டு கிச்சனில் இருக்க கம்ருதீன் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. அது எப்படி கரெக்டாக வந்து வேறு யாரையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கம்ருதீனையும் பாருவையும் மட்டும் எப்போ பாரு கேட்டே இருக்காங்க பேசிகிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் நாங்கள் என்ன வேணால் பண்ணிகிட்ருப்போம், உனக்கு என்னடா பிரச்சனை, நீ எதுக்குடா கேட்குற, நீ யார் கேட்கறதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்ல, சொல்லு அப்படின்ட்டு எஃப்ஜே இதுவாக சொல்ல, ஏய் என்ன வந்து சீனை போடுறியா சீனை போடுறியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அப்படியே கிட்ட வந்து அப்படியே முறைச்சிக்கிற மாதிரி ஒரு மாதிரி நின்றுக்கிறாங்க. அப்படியே கிட்ட டப்ப டப்பான்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே ஷாக் ஆகி போயிறாங்க. ஒரு பக்கம் அமித், வினோத், பாருன்ட்டு எல்லாருமே வந்து விலக்கி விட பார்க்குறாங்க. ஆனாலும் வந்துட்டு கம்ருதீன் இது ஏதோ வார்த்தை விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கே, ஏய் ஒரு சீன் போடாதடா, ஏய் என்னடா இதெல்லாம் என்கிட்ட காமிக்காத அப்படி இப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி இது பண்ணி பேசிக்கிறாங்க. என்ன தாண்டா நடக்குது இங்கன்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.